Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. பிஞ்சிலேயே வெந்து பழுத்து ஒன்றுக்கும் உதவாத காய் கனிகளை உருவாக்கி கொண்டிருக்கும் கையாலாகாத ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சத்தியமா அந்த வீடியோ வந்து நான் வந்து ஒரு பாடி பில்டரா இல்லை என்னுடைய மற்ற இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு மனிதனா என் மனசுல உள்ள ஆதங்கத்தை தான் இந்த வீடியோல நான் பேச போறேன். சமீப காலமாக ஒரு கொஞ்ச காலமாகவே நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஸ்கூல், முக்கியமாக ஸ்கூல், காலேஜ் எல்லாம் விட்டுருவோம், அது வந்து இளமை பருவம், அது அங்கே போயாச்சு, அதை விட்டுறலாம். ஸ்கூல்ல வந்து இருக்கக்கூடிய பசங்க பொண்ணுங்க அவங்களுடைய டிசிப்ளின் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ, முட்டை. நீ எடுக்கக்கூடிய மார்க் என்னவா இருக்குங்கிறது ரெண்டாவது, ஆனா உங்களுடைய டிசிப்ளின் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முட்டை. இதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? இந்த ஆசிரியர்கள் தான், பயந்தாங்குள்ளி ஆசிரியர்கள். உண்மையில இது வந்து ஆசிரியர்களுக்கு கோபத்தை உண்டாக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், ஆனா உண்மையை உறக்க சொல்லணும் இல்ல, சொல்லித்தான் ஆகணும். இதுக்கு காரணம் யாரு? பெற்றோர்கள் தான் காரணம். அதனாலதான் இப்படி ஆகி போச்சுங்கிறதெல்லாம் ரெண்டா பார்க்கணும். அதாவது முதல்ல ஒரு காலத்துக்கு முன்னாடி ஒரு அருமையான ஒரு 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 அமைப்பு இருந்துச்சு, ஒரு அமைப்பு முறை இருந்துச்சு, ஒரு சமூக கட்டமைப்பு அப்படிங்கிறது இருந்துச்சு, ஒரு அருமையா இருந்துச்சு. ஒரு ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எல்லாருக்கும் பசங்க கட்டுப்பட்டு நடக்கணும், நடக்காத பசங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும், அப்படி இல்லைன்னா அவங்க டிசி கிழிச்சு வெளியே அனுப்பப்படுவாங்க, நல்ல குழந்தைகள் உருவாக்கப்படுவாங்க. டிசிப்ளின்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. எல்லாரும் யூனிஃபார்ம், எல்லாரும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் போடணும். ஸ்கூலுங்கிறது ஸ்டைல் பண்றதுக்கான இடம் கிடையாது. ஸ்கூல் பருவம், பள்ளி பருவம் அப்படிங்கிறது குழந்தை பருவம். இந்த பருவத்தை வந்து நீ ஸ்டைல் பண்றதுக்கோ, லவ் பண்றதுக்கோ, கஞ்சா வைக்கிறதுக்கோ, கூலி வைக்கிறதுக்கோ, மாஸ்க் காட்டுறதுக்கான இடமோ இது கிடையாது, பருவமும் இது கிடையாது. அப்படிங்கிறதுனால அங்க அந்த ஆசிரியர்கள் வந்து அதுக்குன்னு ஒரு கட்டமைப்பு வச்சிருந்தாங்க, ஒரு கட்டுப்பாடை வச்சிருந்தாங்க. முக்கியமா அவங்க கையில கம்பு இருந்துச்சு. ஓகே, கவுளி அடிக்கிறான்பா, சம்முன்னு அடிச்சா முடியா கரெக்டான நேரத்துல. எங்களுக்கும் அதே தான். படிக்கிற பையனா இருந்தாலும் சரி, அன்னைக்கு அவன் கொஸ்டினுக்கு பதில் சொல்லுனா திருப்பி விட்டு பட்டக்ஸ்ல அடி விழும். எனக்குமே விழுந்திருக்கு. தவறான ஒரு பையனா நடக்கிறான், ஒரு ஒரு சரியான வழிமுறையில் இருக்கிற டீச்சரை எதிர்த்து பேசுறான்னா அவனுக்கு அடி விழும். ஒரு மாதிரி ஹேர் கட் பண்ணிட்டு வராம்னா அவன் ஹேர் கட் பண்ணப்படும். சட்டையெல்லாம் ஒரு வித்தியாசமா போட்டு வராம்னா அதை தெளிவுபடுத்தப்படும். ஓவர் ஸ்டைலா ஒரு மாதிரி மினிக்கிட்டு வராம்னா தவறு தட்டி அங்க வந்து சரி பண்ணப்படும். இதுக்கு எல்லாமே வந்து ஆசிரியர்கள் சரியா இருந்தாங்க.
ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கான வேலையை சரியா பார்த்தாங்க. இன்னைக்குள்ள ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் வேலைனா என்னன்னே தெரியல. சத்தியமா சொல்ல எனக்கு பயங்கர ஆதங்கமா இருக்கு. ஆசிரியர்களுக்கு ஆசிரியர்களை திட்டணும் போல இருக்கு எனக்கு. ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தொழில்னா என்னன்னே தெரியல. நீங்க எதுக்கு ஆசிரியர்களா இருக்கீங்க? வேலையை விட்டு வீட்டுல போய் சும்மா இருங்க. பணத்துக்காக மட்டும்தான் வேலை பார்க்காங்க இவங்கெல்லாம். சீரியஸா வரணும், புக்கில் உள்ளதை சொல்லி கொடுக்கணும், போகணும். அதுவா ஆசிரியர் தொழில் நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆசிரியர் தொழில்னா என்னன்னு நினைக்கிறேன். அம்மா அப்பாவை விட உயர்ந்த ஒரு பதவியில ஒரு உயர்ந்த ஒரு இடத்தை கொடுத்துருக்கான். மாதா பிதா குரு தெய்வம், தெய்வத்துக்கு முன்னாடியே குருவா கொடுத்துருக்கான்னா என்ன காரணம் நினைச்சிருக்கீங்க? அந்த காலத்துலயும் சரி இந்த காலத்துலயும் சரி, பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு காரணம் என்ன? நீங்க புக்கை பார்த்து படிச்சு கொடுப்பீங்கன்னா ஏன் புக்கை பார்த்து ஒரு டியூஷன்ல கொண்டு விட்டா கூட படிச்சு கொடுத்துருவான், அவங்க அப்பா அம்மா கூட படிச்சு கொடுத்துருவாங்க. உங்கள்கிட்ட கொண்டு விடுறது எதுக்காக? எங்க பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளா, அருமையான சிற்பங்களா, இந்த கல்லை ஒரு அருமையான சிற்பமா செதுக்கி கொடுக்கணும் தான் உங்கள்கிட்ட கொண்டு விடுறது. அவனுக்கான டிசிப்ளினை கத்துக் கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு, அவனுக்கான சமூக பொறுப்பை கத்துக் கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு, அவன் யாருக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டியங்கிறத கத்துக் கொடுக்கறது உங்க பொறுப்பு. நீங்க கத்து கொடுக்குறீங்களா? கொடுக்கல. நீங்க கத்து கொடுக்கறது புக்கை திறந்து வச்சுக்கிட்டு அதை மட்டும்தான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு கத்து தந்த, எனக்கு கல்வி கற்று தந்த எல்லா ஆசிரியர்களும் இன்னைக்கும் கால் தொட்டு வணங்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவங்க தான் உண்மையான ஆசிரியர்கள். அன்னைக்கு என்னை அடிச்சாங்கன்னு சொன்னதுக்காக நான் இன்னைக்கு சங்கடமே படலை, சந்தோஷப்படுறேன். அவங்கள தான் கைகூப்பி வணங்குறேன். அவங்க தான் உண்மையான ஆசிரியர்கள். அவங்க எங்களுக்கு மேல அடிக்கணுங்கிற வெறுப்பா கிடையாது. அவங்க என்னை இன்னைக்கு நீங்க நினைக்கிறீங்க இவனை திருத்தி நமக்கு என்ன ஆக போகுது, இவனை கண்டு நம்ம என்ன ஆகுது, நம்ம வந்தோமா, பாடத்தை சொல்லி கொடுத்தோமா, பணத்தை வாங்கினோமா, பல பக்கரையில போட்டோமா, போனோமான்னு இருக்கணும்னு போயிட்டு இருக்கீங்கல்ல. இதை அன்னை காலத்து எங்க ஆத்தியாமார் நினைச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு நாங்க இந்த மாதிரி ஒரு நல்ல இதுல இருக்க மாட்டோம். சத்தியமா சொல்றேன், நீங்க உருவாக்கக்கூடிய குழந்தைகள் உருவாக்கக்கூடிய சமூகம் இருக்குல்ல, படு கேவலமா இருக்கும். இன்னைக்கு நீங்க உருவாக்கி இருக்க சமூகம் அவ்வளவு கேவலமா தான் இருக்கு. ஸ்கூல்ல இருந்து என்னது, ஸ்கூல்லே வந்து சேட்டிங், ஸ்கூல்லே செக்ஸ், ஸ்கூல்லே இந்த கூலிப்பு, ஸ்கூல்லே கஞ்சா, இது எல்லாமே இன்னைக்கு அதிகமா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல ஃபுல்லாயிரும். காலேஜுக்கு போய் ஒரு வளர்ந்த ஒரு பையன் செய்ய வேண்டிய எல்லா விஷயத்தையும் பள்ளி பருவமான குழந்தை பருவத்திலேயே ஒரு குழந்தை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடுறான். அதுக்கு முக்கியமான காரணம் நீங்க தான். பெற்றோர்களை குறையே சொல்லக்கூடாது. அது பெற்றோர்கள் தானே எங்கள்கிட்ட இருந்து கம்பை பிடிங்கிட்டாங்க, அரசாங்கம் எங்கள்கிட்ட இருந்து அந்த இதை பிடிங்கிட்டு. ஒரு பயிரை நல்லா வளர்க்கணும்னா அதுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதல் வேணும். ஒரு மரம் நல்லா வளரணும்னா அதுக்கு சரியான வழிகாட்டுதல் வேணும். ஒரு ஆட்டு மந்தை இருக்குது அப்படின்னா அந்த ஆட்டு மந்தையை பத்ததுக்கு கையில ஒரு கம்பு வேணும். ஓகே, அது இல்லை அப்படின்னா அவன் எதை வச்சு பத்துவான்? இப்படி இப்படியா வாத்து மேய்க்கிற மாதிரியா? வாத்து மேய்க்கிறவங்க கூட கம்பு வச்சிருப்பான். அது எதுக்கு? அதுகளை வழி நடத்துறதுக்காக. அதனுடைய பொறுப்பு உங்களுக்கு தெரியும்ல, அந்த கம்புங்கிறது நமக்கு முக்கியமானதுன்னு. ஒரு ஆசிரியர்களுக்கு அந்த அந்த அடிச்சு இது பண்றது அப்படிங்கிறது அன்பால நாங்க திருத்திடுவோம்னு நிறைய கிழிச்சாங்க நிறைய பேர். இன்னைக்கு அன்பால என்னத்தை கிழிச்சிருக்காங்கன்னா ஒரு மண்ணையும் கிழிக்கல.
ஓகே, அப்ப நீங்க கிழிச்சிருந்தீங்கன்னா நாங்க கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ அந்த கேவலங்களை பார்க்க வேண்டியது இருக்கு, நிறைய கேவலங்களை பார்க்க வேண்டியது இருக்கு, கஷ்டமா இருக்கு. ஸ்கூல் பசங்களை ஒன்றும் சொல்லவும் முடியல, நம்ம போய் ஒன்றும் கேட்கவும் முடியல. என்னைய பொறுத்தவரை நான் ரொம்ப வேண்டுதலா வைக்கிறது தமிழக முதல்வர்கள்ட்ட எல்லாமே, எல்லா ஸ்கூல்லையும் ஒரு போலீஸை போடுங்க, தயவு செஞ்சு ஸ்கூல்ல போடுங்க. கெட்டு போகுது. அவனுடைய உடை அணிகிற இதுல இருந்து அவனுடைய ஆட்டிடியூட்ல இருந்து எல்லாத்தையுமே கண்காணிச்சு அதை சரி பண்றதுக்கு ஒரு ஸ்கூல் உங்களால சாருக்கு இது டீச்சருக்கு தானே அந்த அதிகாரத்தை கொடுக்க முடியாது. ஒரு போலீஸ் அங்க போடுங்க, ஒரு போலீஸை போடுங்க. ஸ்கூல் முடிஞ்சு வெளியே வந்த உடனே வெளியே நின்று சைட் அடிக்கிறான். சைட் அடிக்கிற பருவமா அது? ஸ்கூல் பருவம் சைட் அடிக்கிற பருவமா? கூட்டம் கூட்டமா நின்று சைட் அடிக்கிறான். எத்தனை பேர் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க? எல்லாருக்குமே தெரியும் நான் சொல்ற விஷயம் இன்னைக்கு இப்படி நடக்குதா நடக்கலையான்னு. அந்த காலத்துல ஸ்கூல் பசங்க பெரிய ஆட்கள் நின்னாங்கன்னா பார்த்தோன்னா ஐயோ இவரு எதுக்கு தேவையில்லாம நம்ம பாக்குறான்னு பயந்து போயிருவான். அவனுக்கு அந்த எண்ணமே வராது, நம்ம நின்று சைட் அடிப்போம். இது ஸ்கூல் பசங்க கூட்டமா நின்று தோல் சைட் அடிக்கிறான், கேவலமா இருக்கு. இதெல்லாம் அவலம் கேவலம். இது சைட் அடிக்கிறதுன்னு சின்னதா சொல்லியிருக்கேன், அதுக்குள்ள எவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு நம்ம கவனிக்கணும். இதுல பிள்ளைகளும் கெட்டு போயிருக்குது, பசங்களும் கெட்டு போயிருக்காங்க. போன்ல எவ்வளவு சேட்டிங் நடந்துட்டு இருக்கு, எல்லா அப்பா அம்மாவும் கொஞ்சம் கவனிங்க. நிறைய பேர் ஆதங்கத்துல தான் இருக்காங்க. ஆனா என்ன செய்யணும்னு தெரியல. நான் சொல்றேன் அதுக்கான விடைய, அதுக்கான வழியை நான் சொல்றேன். ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அதிகாரம் தான் வந்து இந்த பிள்ளைகளை எல்லாம் திருத்தி எடுக்கக்கூடிய சரியான வழியை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு நீங்க அதிகாரத்தை புடுங்கினதுக்கு பிறகு ஸ்கூல்ல தவறுகளே நடக்கலையா? எவ்வளவு தவறுகள் நடக்குது? ஏதோ ஒரு ஆசிரியர் ஏதோ ஒரு இடத்துல ஒரு பையனை அடிச்சு ஏதோ பிரச்சனை ஆனதுக்காக இன்னைக்கு அந்த அதிகாரத்தையே அவங்க கையில இருந்து புடிங்கிட்டாங்களே. இப்ப நான் இந்த இதையுமே வந்து இந்த ஆசிரியர்களை தான் குறை சொல்றேன். இந்த ஆசிரியர்கள் வந்து ஒரு கையாலாகத்தனமான ஆசிரியர்கள் சொல்றேன். தனக்கான உரிமை அது. ஒரு ஒரு மாணவனை கண்டிச்சு நம்ம கண்ட்ரோல்ல வளர்க்கறதுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரங்கிறது அவங்களுடைய சொந்த உரிமை. அதையே உங்களால மீட்டெடுக்க கழியலையே, உங்க உரிமையை மீட்டெடுக்க கழியாத நீங்க வருங்கால சந்ததியர்களுக்கு எதை மீட்டெடுக்கிறதுக்கு நீங்க வந்து பாடம் படிச்சு கொடுத்துருவீங்க? எதை கற்பிச்சு கொடுத்துருவீங்க? உங்களோடதே உங்களுக்கு காப்பாத்த தெரியல, நீங்க அவனுக்கு எதை காப்பாத்த கத்து கொடுத்துருவீங்க? கிடையவே கிடையாது. ஆசிரியர்கள் என்னைக்கு இதை பத்தி யோசிச்சு ஐயையோ நம்ம பண்ற தப்பால நம்மளுடைய பொறுப்பை நம்ம உணராம நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த தப்பால இந்த சமூகம் கெட்டு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறத என்னைக்கு உணர்ந்து அதுக்கான அடுத்த வழி என்ன, அதுக்கான சொல்யூஷன் என்னன்னு என்னைக்கு யோசிச்சு செயல்படுவீங்களா அன்னைக்கு தான் அந்த சமூகம் மாறுமே தவிர கெட்டு சீரழிஞ்சு போகும். சத்தியமா கெட்டு சீரழிஞ்சு போகும். இந்த சீரழிவை கண் கூட பார்க்க வேண்டியது இருக்குது. நமக்கு ஒண்ணும் செய்ய முடியலைங்கிற ஆதங்கம் வருது. ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல நடக்குதான்னு கேட்டா கிடையவே கிடையாது. எல்லா இடத்துலயும் ஸ்கூல் பசங்க பண்ற தவறுகளை பார்க்கும்போது மனக்குமுறலா இருக்கு. எனக்கு என்ன செய்யன்னு தெரியல. நான் மட்டும் ஒரு போலீஸ், எனக்கு அந்த இப்ப நான் எனக்கு வந்து 168 cm தான். நிறைய பேர் கேட்டிருப்பீங்க ஏன் போலீஸுக்கு போக முடியல அப்படின்னு. எனக்கு 160 cm, நம்ம கோட்டாக்கு வந்து 170க்கு மேல வேணும். ஓகே, நமக்கு அது கிடைக்கல. இன்னைக்கு நான் வருத்தப்படுறேன், போலீஸ் ஆணையிலேயே போலீஸ் ஆகலையடா நீ, உன்னால உனக்குன்னு ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த சமூக சீரழிவை உன்னால 1% தான் தடுக்கிறதுக்கு நீ ஏதாவது செஞ்சிருக்க முடியுமேன்னு எனக்கு வந்து ஆதங்கமா இருக்கு, சத்தியமா ஆதங்கமா இருக்கு. என்ன பண்ணனே தெரியல. ஸ்கூல் பசங்களை நம்ம போய் தட்டி கேட்கவும் முடியாது. ரொம்ப ஆட்டிடியூட வளர்த்துட்டாங்க இந்த ஸ்கூல் teachers. பையன் மாதிரி அடிச்சு போடுவான்னு பயந்து கிடக்கிற பயந்தாங்குழிகளா இருக்கீங்களாப்பா. உங்களுடைய உரிமையை மீட்டு எடுங்க. இந்த சமூகத்தின் மீது பொறுப்பு உள்ளவங்க நீங்க. ஒரு ஆசிரியருங்கிறது என்ன, அது எவ்வளவு பெரிய விஷயங்கிறத நீங்களே உணரலன்னா, உங்களுக்கே தெரியலன்னா வேற யாருக்கு தெரியும்? நான் சொல்ற இந்த இன்னைக்கு இந்த ஆதங்கமான இந்த பேச்சு வந்து எனக்குள்ள இருக்க ஆதங்கம் மட்டும் இல்லை, என்னை போல சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்ட எல்லா இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஆதங்கம், அதே போல நிறைய பெற்றோர்களுக்கு மனதுல தவிச்சுக்கிட்டு இருக்க ஆதங்கம். ஒன்னு ரெண்டு பெற்றோர் தான் வந்து என் பிள்ளைய அடிச்சு போடாத, என் பிள்ளைய இது பண்ணிடாத, என் பிள்ளைய நீ தொற்றுவியா அப்படின்னு இருப்பானே தவிர அந்த பிள்ளைய ஸ்கூல்லே சேர்க்காத, உன் பிள்ளைய நாங்க வந்து தப்பு செஞ்சா தண்டிப்போம், தண்டிச்சு அவனை திருத்துறதுக்கு தான் அந்த ஸ்கூலுங்கிறத நீங்க சொல்லணும். வெறும் பாடத்தை படிச்சு கொடுக்கறதுக்கு இந்த ஸ்கூல் கிடையாது. ஒரு ஒரு ஒழுக்கமான ஒரு நல்ல ஒரு ஒரு விருட்சத்தை உருவாக்கி ஒரு விதைய நல்ல ஒரு விருட்சமா உருவாக்கி கொடுக்கறது தான் எங்களுடைய தொழில், எங்களுடைய வேலை. அதை நீ செய்ய தடுக்கிற அப்படின்னா அந்த விதையை நீ கொண்டு போய் நீயே என்னத்தையும் விதைச்சு கொண்டு போய்க்கடா அப்படின்லாம் நீங்க விடணும். அதை விட்டுட்டு ஐயோ ஐயோ அப்படின்னீங்கன்னா அப்போ உங்களுடைய வேலை என்ன, உங்க வேலை என்னன்னே உங்களுக்கு தெரியலையே. இன்னைக்கு கெட்டு போற அந்த சமுதாயத்துக்கு 100க்கு 100% காரணம் நீங்க தான். இதை வந்து உங்க மனசாட்சி உங்களுக்கு சொல்லும். நீங்க அதுக்காக காரணத்தை எங்க வேணாலும் தேடலாம். ஆனா உண்மையா வாங்க மனசாட்சி, உங்க மனசாட்சி நீங்க கேட்டீங்கன்னா அந்த மனசாட்சி சொல்லும், ஆமா நம்ம பண்றதுதான் தப்பு, நம்மளாலதான் அந்த ஒவ்வொரு ஆசிரியரும் தட்டி கேட்கிற ஆசிரியர்கள் 1-2 பேர் இருக்காங்க. அவங்கள தவிர இந்த சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்ட 1-2 ஆசிரியர்கள், ஆசிரியர் தொழில்னா என்னன்னு தெரிஞ்ச ஆசிரியர்கள் இருக்காங்க. என் கண் கூட நானும் பார்த்துருக்கிறேன். அந்த ஆசிரியர்களை தவிர, ஏன்னா அவங்க ரொம்ப கம்மியா இருக்காங்க. எல்லா ஆசிரியர்களும் ஒரே மாதிரி இருந்து 1-2 பேரு அந்த அக்கறை இல்லாம இருந்த ஆசிரியர்கள் ஒரு காலத்துல இருந்தாங்க. இன்னைக்கு 1-2 பேர் அக்கறை கொண்டு இருக்காங்க. மேக்சிமம் ஆனவங்க எப்படி இருக்காங்க? எந்த அக்கறையும் இல்லாம, அதை பத்தின எண்ணமே இல்லாம காசை மட்டும் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற ஆசிரியர்களா இருக்காங்க. எனக்கு தெரியும், ஒரு பையனை ஒரு ஒரு இதை நல்வழிப்படுத்துறதுக்காக என் வேலையே போனாலும் பரவாயில்லைன்னு இறங்கின ஆசிரியர்கள் எனக்கு தெரியும். இன்னைக்கு என்ன தப்பு நடந்தாலும் கண்டுக்காம இருந்துருந்தோம், நம்ம வேலை நம்ம பணம் இருக்கிற ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இது என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு தான் இந்த சமூகம் மாறும். இல்லைன்னா இன்னைக்கு பார்க்குற இந்த அவலத்தை இன்னும் மேலானதை பார்க்க முடியும். ஏன்னா இந்த பசங்களை நம்ம சொல்ல முடியாது. குழந்தை அது, அதுக்கு தெரியாது, அது குழந்தைனே தெரியாம தான் அது நான் பெரிய வீரன், அது முளைக்கிறதுக்கு முன்னாடியே நான் முதிர்ந்துட்டதா நினைக்குது. முளைக்கிறதுக்கு முன்னாடியே முதிர்ந்துட்டதா நினைக்கக்கூடிய விதை, அதுக்கு அது என்னன்னே தெரியாது. ஸோ அதை சொல்லி இல்லை, அதை வளர்க்குறவங்கள தான் சொல்லணும், உங்களை தான் குறை சொல்லணும். நீங்க திருந்தாம எதுவும் நடக்காது. நாளைக்கு இந்த விதைகள் என்ன மாதிரி ஒரு அழிவை உருவாக்க போகுதுன்னு பாருங்க. ஏற்கனவே கெட்டு இந்த 2K கிட்ஸுங்கிற பேர்ல வந்துச்சு, இன்னைக்கு என்னென்னலாம் மாறி இருக்குன்னு பாருங்க. மொத்தத்துல செக்ஸுங்கிறது விளைஞ்சுமே கிடக்கு. இது பாதுகாப்பானதா? கிடையவே கிடையாது. மரியாதைங்கிறது ரோட்ல கிடக்கு. பெரியவங்களுக்கு மரியாதைங்கிறது எங்கேயுமே இல்லை. ஒரு ஒரு மனிதாபிமானங்கிறது செத்து போய் கிடக்கு. ரீல்ஸ் போடுற மட்டும்தான் மனிதாபிமானமா இருக்கு. மொத்தத்துல எதுவுமே இல்லாம ஒரு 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 மோசமான ஒரு என்ன சொல்றது, ஆதங்கத்துல என்ன பேசனே தெரியும். அந்த அளவுக்கு மோசமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு காரணமா இருந்த உங்களுக்கெல்லாம் நன்றி தான் சொல்லணும். வேற என்னத்தை சொல்லுது? அரசுட்ட நம்ம அரசாங்கத்துல வைக்கிற கோரிக்கை தான். ஆசிரியர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கல, விட்டுருங்க. ஆனா ஒவ்வொரு ஸ்கூல்லையும் என்ன நடக்குங்கிறது நீங்க கொஞ்சம் இறங்கி பாருங்க. குழந்தை பருவங்கிறத விட்டு குழந்தைகள் இளைஞர்களாக மாறிக்கொண்டு தன்னை இளைஞர்களாக நினைத்து கொண்டு, அதாவது காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் மதுவாக பாவித்து தன் பொல்லாச்சிறகை விரித்து ஆடிய போர் கல்லாதான் கற்ற கவி, அது மாதிரி குழந்தைகள் தன்னை இளைஞர்களாக நினைச்சு இளைமை பருவத்தில் என்னெல்லாம் பண்ணுவோமோ, இளைஞர் பருவத்தில் என்னெல்லாம் பண்ணுவோமோ அதெல்லாம் குழந்தை பருவத்திலே செஞ்சுக்கிட்டு இருக்குது. கெட்டு நாசமா போயிட்டு இருக்குது. ஏமாத்துக்கார கள்ள கூட்டமா மாறிக்கிட்டு இருக்குது. ஏன்னா சின்ன வயசுல இந்த மோசமான தவறுகளை செய்யும் போது அதை மறைக்க வேண்டியது வருது இல்ல. அப்ப அவன் என்னவா மாறுறான்? கள்ளனா தான் மாறுறான், ஏமாத்துக்காரனா தானே மாறுறான். அதுக்கு காரணமா இருக்க யாரு? நம்ம தானே. இதுல இருந்து கொஞ்சம் மாத்தணும் அப்படின்னா அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, இதுக்காக டிசிப்ளினுக்காக அடிச்சு வெளுத்து எல்லாரையும் சரி பண்ணி கொண்டு போறதுக்கு ஒரு பரேடு மாஸ்டர், ஒரு போலீஸ்காரரை ஒவ்வொரு ஸ்கூல்லையும் நியமிச்சா அதை விட பெரிய விஷயம் ஒண்ணுமே கிடையாது. இனி இதை தான் ஒரு மெயினான ஒரு டாப்பிக்காக எடுத்து நிறைய இடங்கள்ல நான் வந்து வைக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு இது சப்போர்ட் பண்றதுக்கு வருவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி. நான் உங்கள் Rajabaron.